பிள்ளைகளை ஈர்ப்பவனே, புதுமை வடிவம் கொண்டவனே போற்றி போற்றி. கடவுள் டிவி நேயர்களுக்கு ரேகாமணியின் அன்பு வணக்கம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திருத்தலத்தில் எழுந்தருளி இருக்கின்ற விநாயக பெருமானை தரிசனம் செய்து வருகிறோம். இன்றைய தினம் திருநாட்டியத்தான் குடியில் வீற்றிருக்கக்கூடிய கைகாட்டி விநாயகரை தரிசனம் செய்ய இருக்கிறோம். பெயரிலேயே அதற்கான பொருள் உண்டு. கை காட்டி விநாயகர், கை காட்டினார். யாருக்காக எந்த சூழலில் காட்டினார் என்பதைத்தான் நாம் இன்றைய தினம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். சேக்கிழார் பெருமான் இயற்றிய பெரிய புராணத்தில் அறுபத்து மூன்று நாயன்மார்களுள் ஒருவராக வைத்து போற்றப்படுபவர் கோட்புலியார். இவன் தீவிரமான சிவபக்தன். சோழ மன்னனின் அரசவையில் சோழ மன்னனுக்கு போர் புரிகின்ற பொழுது பக்கபலமாக இருந்து வெற்றியை தேடி தரக்கூடிய பணியை சிறப்பாக செய்து வந்தான். போர்க்களத்தில் புலியாக இருந்தாலும் கூட இவன் உள்ளத்தில் எம்பெருமானை வணங்கக்கூடிய அன்புள்ளம் கொண்டவனாகவே இருந்தான். இப்போ வெற்றியை தேடி தருகின்ற பொழுது மன்னன் நிறைய பொருட்செல்வங்களை அவனுக்கு வழங்குவார். அதனையெல்லாம் நெல் மூட்டைகளாக அவன் வாங்கி குவித்து இறைவனுக்கு திருப்பணிக்கு தரக்கூடிய வகையில் அதனை திருக்கோயிலுக்கு கொண்டு சென்று சேர்த்து விடுவான். இப்படி தன்னுடைய ஒவ்வொரு நாளையும் அவன் சிறப்பாக இறை பணியோடு தொடர்ந்து செய்து வருகின்ற சூழலில் போர் நிமித்தமாக வெளியூர் பயணம் மேற்கொள்ள வேண்டிய சூழல் ஏற்படுகிறது. இப்போ இறை பணிக்காக நெல் மூட்டைகளை எல்லாம் சேர்த்து வைத்தான் இல்லையா, தன்னுடைய உற்றார் உறவினர்களை எல்லாம் அழைத்து இந்த நெல் மூட்டைகள் எல்லாம் அப்படியே இருக்க வேண்டும், இறைவனினுடைய பெயரை சொல்லி அவனுக்காக இவையெல்லாம் சேர்க்கப்பட்டது, அதனால எந்த ஒரு துன்பம் வந்தாலும் இதிலிருந்து எதுவுமே எடுக்கக்கூடாது, இறைவனுக்காக இது படைக்கப்பட்டது, இறைவனுக்கு தான் சென்று சேர வேண்டும் என்று சொல்லிவிட்டு போருக்கு புறப்பட்டு விடுகிறான். இப்போ போருக்கு இவன் சென்ற சமயம் அந்த ஊர்ல தீராத பஞ்சம். அந்த பஞ்சத்துல உணவுப் பொருட்கள் எதுவுமே கிடைக்கல. உற்றார் உறவினர்கள் பசியால் வாடினர். என்ன செய்வதென்று சிந்தித்தனர். கோட்புலியார் வருவதற்கு தாமதமாகும், இன்னும் பல நாட்கள் ஆகலாம். அதனால அவன் சேர்த்து வைத்த அந்த களஞ்சியத்திலிருந்து அந்த நெல் மூட்டைகளை எல்லாம் எடுத்துக்கொள்ளலாம், அதன் பிறகு பஞ்சம் எல்லாம் சரியான உடனே சம்பாதித்து மீண்டும் சேர்த்து விடலாம் என்று எண்ணி அங்க இருக்கக்கூடிய மூட்டைகளை எல்லாம் எடுத்து விட்டனர். பஞ்சம் தீர்ந்த பாடில்லை. போர் முடிந்து அங்கு வெற்றி பெற்று கோட்புலியாரும் திரும்ப வந்து விடுகிறார். வந்த அவர் அங்கு நெல் மூட்டைகளை காணவில்லை என்று தெரிந்ததும் ரொம்ப கோபம் அவருக்கு ஏற்பட்டது. உடனே உற்றார் உறவினர்களை எல்லாம் அழைத்தார். கோபத்தோடு அழைத்தார். அவர்கள் வருவார்களா? இல்லை. அதனால ஊருக்கு போயிட்டு வந்ததால ஏதோ நிறைய பொருட்கள் எல்லாம் அவர்களுக்காக வாங்கி கொண்டு வந்திருக்கிறார், அதனால் அதனை தருவதற்காக அழைக்கிறார் என்று கோட்புலியார் என்கின்ற ஒரு பணியாள் மூலமாகவே அழைக்கிறார் இவர். உடனே அந்த வேலையாளும் சென்று அனைவரையும் அழைத்து வருகிறார். வந்த எல்லாரையும் ஒரு அறைக்குள்ள வச்சு பூட்டிடுறாரு கோட்புலியார்.
பூட்டிட்டு ஒருத்தரும் தப்பித்து செல்லாத வண்ணம் எல்லோரையும் தன்னுடைய வாளுக்கு இரையாக்குகிறார். ஒரே ஒரு குழந்தை இருக்கிறது. அந்த குழந்தையை விட்டுவிடலாம் என்று அந்த காவலாளி, அவன் பெயரும் கோட்புலியார் தான், அந்த காவலாளி சொல்ல அந்த குழந்தை நேரடியாக அந்த உணவினை உண்ணவில்லை என்றாலும் கூட இந்த குழந்தையினுடைய தாய் உண்டிருப்பாள். அந்த தாயினுடைய பாலை இந்த குழந்தை பருகி இருக்கும் இல்லையா? அப்ப இந்த குழந்தையும் அந்த உணவினை உண்டதற்கு சமம்தானே அப்படின்னு சொல்லி அந்த குழந்தையையும் அழிக்கலாம் என்று செல்ல உடனே அங்கு இறைவன் தோன்றி அருளி அனைவருக்கும் தன்னுடைய கைலாயத்தில் இடம் கொடுத்து கோட்புலியாரையும் ஆட்கொண்டார். இவ்வளவு சிறந்த சிவபக்தனாக இருக்கக்கூடிய கோட்புலியாரினுடைய வரலாற்றுல இவ்வளவு வரலாறு பெரிய புராணத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இப்போ இவருக்கு சுந்தரமூர்த்தி சுவாமிகளை சென்று பார்க்க வேண்டும், அவரை தன்னுடைய நாட்டிற்கு அழைக்க வேண்டும் அப்படின்னு ஆசை. திருவாரூர்ல சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இருப்பதை அறிந்து இவன் செல்கிறான். சென்று அவரை வணங்கிவிட்டு தன்னுடைய பகுதியான திருநாட்டியத்தான் குடிக்கு எழுந்தருளுமாறு சுந்தரமூர்த்தி சுவாமிகளை அழைக்கிறார். அவரும் வருகிறார். வந்த அவர் கோட்புலியாரினுடைய இல்லத்திற்கு வருகிறார். கோட்புலியாருக்கு இரண்டு பெண் குழந்தைகள், சிங்கடி, வனப்பகை அப்படின்னு இருவரையும் அவருடைய திருப்பாதங்களில் விழுந்து வணங்கச் செய்கிறார். அதன் பிறகு தன்னுடைய இரண்டு குழந்தைகளையும் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சுந்தரமூர்த்தி சுவாமிகளை கேட்டுக்கொள்ள அவர் உடனே அந்த இரண்டு குழந்தைகளையும் தன்னுடைய மகள்களாக ஏற்றுக்கொள்கிறார். திருநாட்டியத்தான்குடி திருப்பதிகத்தில் சிங்கடியப்பன் திருவாரூரன் என்று தன்னை அறிமுகப்படுத்துகிறார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். தன்னுடைய பதிகத்தில் பத்து பாடல்களில் வனப்பகையினுடைய பெயரையும் எட்டு பாடல்களில் சிங்கடியினுடைய பெயர்களையும் சொல்லி சிங்கடியப்பன் வனப்பகையப்பன் என இருவருக்கும் தந்தையாக தான் இருந்த அந்த சூழலை சுட்டி காட்டுகிறார். இப்ப அந்த கோட்புலியார் இல்லத்துல தங்கியிருக்காரா, அங்கு விசேஷங்கள் எல்லாம் நிறைந்த பிறகு அங்கிருந்து புறப்படுகிறார். அந்த திருத்தலத்தில் வீற்றிருக்கக்கூடிய சிவபெருமானையும் அம்பாளையும் வணங்க வேண்டி செல்கிறார். சென்ற அவருக்கு ஒரே ஆச்சரியம், திருக்கோவிலில் இருவரும் இல்லை. அருகில் விநாயக பெருமான் இருக்க இருவரும் எங்கே சென்றார்கள், அம்மையும் அப்பனும் எங்கே சென்றிருக்கிறார்கள் அப்படின்னு விநாயக பெருமானிடம் கேட்க, விநாயக பெருமான் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு கை காட்டி ஈசான்ய திசையில் அவர்கள் சென்றனர் என்று சொன்னார் விநாயக பெருமான். சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு கை காட்டி அம்மையும் அப்பனும் இருக்கின்ற இடத்தை சுட்டி காட்டியதால் இந்த விநாயக பெருமானுக்கு கைகாட்டி விநாயகர் என்று பெயர் உண்டு. உடனே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் செல்கிறார் அந்த திசை நோக்கி. சென்ற அவர் வயல்வெளியில் அம்மையும் அப்பனும் நடவு நட்டு கொண்டிருக்கின்ற ஒரு சூழலை பார்க்கிறார். பார்த்த அவர் உடனே அங்கு பதிகம் பாடுகிறார். நட்ட நடாக்குறை நாளை நடலாம், நாளை நடாக்குறை சேறு தங்கிடவே, நட்டது போதும் கரையேறி வாரும் நாட்டியத்தான் குடி நம்பி என பதிகம் பாடுகிறார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். இன்று நட்டது போதும், நாளை நடுவதற்கு கூட அங்கு சேறு இருக்கிறது, அதனால் விட்ட குறையை நாளை நட்டுக்கொள்ளலாம், இப்பொழுது கரையேறி வந்து இந்த திருத்தலத்தில் அமரும் அப்படின்னு கூப்பிடுறாரு. இதை இரண்டு விதங்களில் நாம் பொருள் கொள்ளலாம். இது ஒரு பொருள். மற்றொன்று நட்டம் அப்படின்னா நாட்டியம் என்றும் எடுத்துக்கொள்ளலாம். நாட்டியம் ஆடியது போதும், அடுத்து உலக உயிர்களை உய்விக்க வேண்டி மீண்டும் அந்த நாட்டியத்தை நாளை தொடரலாம் என்று சொல்லக்கூடிய ஒரு பொருளும் இதற்குள் மறைந்திருக்கிறது. இருவரும் வருகின்றனர், திருக்கோயிலில் எழுந்தருளி இருக்கின்றனர். இப்போ அவர்களை வழிபடலாம் என சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வந்த பொழுது சிவபெருமானின் கழுத்தில் இருக்கக்கூடிய அரவமானது சுந்தரமூர்த்தி சுவாமிகளை உள்ளே வரவிடாமல் அங்கு சீறி பாய்கிறது. உடனே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பூணாள் ஆவதோர் அரவம் கண்டு அஞ்சேன் என பதிகம் பாட அந்த அரவமானது அப்படியே இவருக்கு வழிவிடுகிறது. இவரும் தன்னுடைய மனதார இறைவனை வழிபடுகிறார். விநாயக பெருமான் எப்படி அம்மையும் அப்பனும் இருக்கின்ற திசையை கை காட்டி சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு தெரியப்படுத்தினாரோ அதே போல நம்மை வாழ்வில் உய்விக்க வேண்டி நமக்கு நல்ல பாதையை கை காட்டக்கூடிய விநாயகராக திருநாட்டியத்தான்குடியில் வீற்றிருக்கக்கூடிய விநாயக பெருமான் விளங்குகிறார். அவரை நாம் வணங்குகின்ற பொழுது வாழ்க்கையில் நமக்கு உயர்வு நிச்சயம். மீண்டும் நாளை வேறொரு திருத்தலத்தில் வீற்றிருக்கக்கூடிய விநாயக பெருமானை தரிசிக்கலாம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது ரேகாமணி. நன்றி, வணக்கம்.